பூரா சாராய கடையில தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை இழுத்து மூடணும், அதை இழுத்து மூடணும், இழுத்து மூடணும். குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தாமரை சின்னம் வெற்றி பெற போகின்றது. இருக்கின்ற கட்சிகளுக்கு தயவு செய்து உங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி வீணடிக்க வேண்டாம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சூறாவளி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவானி சட்டப்பேரவை தொகுதிக்குள் உள்ளடங்கிய இடங்களில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஓடத்துறை பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய போது, பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிக்க செல்லும் போது பெண்கள் டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாது என்ற கோரிக்கையை உரிமையோடு தங்களிடத்தில் தெரிவிப்பதாகவும், டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாது, நல்லதொரு சமுதாயம் உருவாக வேண்டும், இளைஞர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு வருவதாகவும், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் நூறு சதவீதம் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை சின்னம் வெற்றி பெறப் போகும் எனவும், எனவே மாற்றுச் சின்னத்தில் வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். நடைபெறவுள்ள இந்த தேர்தலானது நாட்டிற்கு யார் நல்லது செய்வார்கள் என்பதற்கான தேர்தல், வெற்றி பெற்ற பிறகும் யார் உங்களோடு நிற்பார்கள் என சிந்தித்து பகுப்பாய்வு செய்து வாக்களியுங்கள் என கேட்டுக்கொண்டார். நிச்சயம் மூன்றாவது முறையாக மத்தியில் பாரத பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி அமையும் எனவும், அப்போது உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என தெரிவித்தார். தொடர்ந்து ஓடத்துறை, ஐயம்பாளையம், மாரப்பன்பாளையம், கவுந்தப்பாடி, நால் ரோடு, சலங்கப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
சாராய கடை இருக்கக்கூடாது, சரிங்களா? டாக்டர் ஐயா, அன்புமணி டாக்டர் ஐயாவும் அதைத்தான் சொல்றாங்க, நரேந்திர மோடி ஐயாவும் அதைத்தான் சொல்றாங்க. நல்ல சமுதாயம் உருவாகணும், இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போயிடக்கூடாது. பூரா சாராய கடையில தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை இழுத்து மூடணும், அதை இழுத்து மூடணும், இழுத்து மூடணும். அது வந்து ஒரு நம்ம ஐயானாலதான் முடியும், சரிங்களா? சரிங்களா? ஆஹ் அதுதான், அதுக்கு தான் நாங்க பாடுபடுறோங்க. அதனாலதான் நேரடியா எல்லாருமே நல்லவங்க எல்லாம் சேர்ந்து களத்துல நிக்கிறோம். எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும், தாமரை வரணும், சரிங்களா? நல்லவங்க வரணும். தருணத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல கூட்டணிக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தர வேண்டும். வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சிக்கு உங்களுடைய நூறு சதவிகிதம் மிகப்பெரிய அளவிலே குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தாமரை சின்னம் வெற்றி பெற போகின்றது. அதனால மாற்று கட்சியில இங்கே வந்து வாக்கு சேகரிக்கக்கூடிய நபர்கள் வந்தால் அவர்கள் எல்லாம் நிச்சயமாக தோல்வி தோல்வி பெறக்கூடிய வேட்பாளர்களாகத்தான் நிச்சயமாக இருப்பார்கள். அதனால இது இந்த கோயில் விழாவிலே.
கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அன்பான கோரிக்கை என்னவென்று சொன்னால், தோற்கின்ற கட்சிகளுக்கு தயவு செய்து உங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி வீணடிக்க வேண்டாம். வெற்றி பெறக்கூடிய சின்னமான தாமரை சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்தி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய அந்த இடத்திலே நீங்கள் எல்லாம் கொண்டு போய் அமர்த்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தேர்தலானது நாட்டுக்கு யார் நல்லது செய்வார்கள் என்பதற்கான ஒரு தேர்தல். எந்த கூட்டணி உங்களோடு நிற்கும், எந்த கூட்டணி நல்லவர்களாக சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி எது என்று நீங்கள் பகுத்தாராய்ந்து நிச்சயமாக வாக்கு வாக்குகள் அளிப்பீர்கள் என்ற பூரண நம்பிக்கையோடு நாங்கள் இந்த பகுதியில உங்களிடத்துல வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.